இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர் உக்ரைன் மீது ரஷ்யா வான் தாக்குதலை அதிகப்படுத்தியதை அடுத்து நேட்டோ நாடுகள் ஆலோசனை. ரஷ்யாவிடமிருந்து தற்காத்துக் கொள்ள உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை தொடர்ந்து வழங்க நேட்டோ பொதுச் செயலாளர் வலியுறுத்தல். சினிமாவில் நடிக்க வாய்ப்பு தருவதாக கூறி ஏமாற்றுவோரை செருப்பால் அடிக்க வேண்டும் என மலையாள திரையுலகை உலுக்கி வரும் பாலியல் அத்துமீறல் புகார் குறித்த கேள்விக்கு நடிகர் விஷால் பதில். சங்ககிரி சாலை முதல் சேலம் சாலை வரை உள்ள சுற்றுவட்ட சாலை பகுதிகளை K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் E R Eswaran M L A அவர்கள் திருச்செங்கோடு நகராட்சி இரண்டாவது வார்டு சண்முகபுரம் மேல் பகுதியில் கான்கிரீட் சாலை அமைப்பது சம்பந்தமாக ஆய்வு மேற்கொண்டதுடன் மங்களம் ஊராட்சி புதூரில் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டப்பட்ட நியாய விலைக்கடையினை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். அத்துடன் மல்லசமுத்திரம் ஒன்றியம் மங்களம் மேல் காலனி, நத்தமேடு, மாந்தோப்பு காலனி, சின்னமங்கலம், பாறைக்காடு, நடூர் பகுதி பொதுமக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல ஆலோசனை கூட்டம் கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் ஐம்பத்தி நான்காவது வார்டினுடைய பொது பிரச்சனைகள் சம்பந்தமாக வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் எடுத்துரைத்தார். நாமக்கல் மாவட்டம் வையப்பமலை அரசு மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மரம் நடும் விழாவும் நடைபெற்றது. நாமக்கல் மோகனூர் வட்ட அளவிலான தடகள போட்டி அணியாபுரத்தில் உள்ள திரு என் எஸ் ஏ யு அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் மற்றும் பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கோவை பதினெட்டாவது வார்டுக்கு உட்பட்ட ராமசாமி நகர் இரண்டாவது அமிர்தா வித்யாலயா பள்ளி செல்லும் பாதையில் மழைநீர் வடிகால் அமைக்கும் பணியை பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பார்வையிட்டார். சென்னையில் நடைபெறவுள்ள ஃபார்முலா போர் கார் பந்தயத்தில் பங்கேற்கும் வீரர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். பாரிஸ் பாரா ஒலிம்பிக்கில் பேட்மிண்டன் கலப்பு இரட்டையர் பிரிவின் முதல் லீக் சுற்றில் மோதிய இரண்டு இந்திய இணையில் துளசிமதி நிதிஷ்குமார் இணை வெற்றி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.